அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. என் இஸ்லாமிய உறவுகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ் தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம துவா சம்பந்தமான சில இறைவசனங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. அல்லாஹ் தாலா கிட்ட நம்ம உரையாடும் போது, அவங்ககிட்ட பேசும்போது துவாவை அவங்ககிட்ட தன்னுடைய தேவைகளை எப்படி கேட்கணும்னு அவன் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கான். இன்ஷா அல்லாஹ் வாங்க, இது போல் முறையில் கேட்டால் அல்லாஹ் தாலா அந்த துவாக்களை அழகான முறையில் ஏற்று நமக்கு அதுக்கேற்ற கூலியை வழங்குறான்னு அல்லாஹ் தாலாவே தன்னுடைய திருமுறை குரானில் சொல்லி காட்டுறான். இப்போது தன்னுடைய அடியார்கள் எப்படி துவா கேட்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்குறான் பாருங்கள் அல்லாஹ் தாலா. அதனுடைய இறைவசனங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா குரானில் அல் முமீன் என்ற சூறால 40வது சூறால 60வது இறைவசனமாக இப்படி சொல்கிறான் பாருங்கள். உங்கள் இறைவன் கூறுகின்றான், நீங்கள் என்னையே அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள், நான் உங்களுடைய பிரார்த்தனைக்கு பதிலளிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா தன்னுடைய அடியார்களுக்கு எப்படி சொல்கிறான் பாருங்கள், நீங்கள் என்னையே அழைத்து துவா செய்யுங்க, நான் உங்களுடைய துவாவை ஏற்கிறேன், உங்களுக்கு துவாவுக்கு நான் கண்டிப்பாக பதிலளிப்பேன் அப்படின்னு அவன் வாக்குறுதி கொடுக்குறான் தன்னுடைய அடியார்களுக்கு. அடுத்த வசனத்தை பார்க்கலாம் வாங்க. அல்லாஹ் தாலா சூரா அல் பக்ரால 186வது வசனமாக இப்படி தன்னுடைய அடியார்கள் சொல்கிறான். நபியே, எனது அடியார்கள் என்னை பற்றி உன்னிடம் கேட்டால் நிச்சயமாக நான் மிக அருகிலே இருக்கிறேன், என்னை அழைப்பவரின் அழைப்பிற்கு பதிலளிக்கிறேன் என்று கூறுவீராக அப்படின்னு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் தஆலா அவனுடைய அடியாருக்கு சொல்லும்படி சொல்லியிருக்கான் பாருங்க. என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உன்னிடம் கேட்டால் நான் அவர்களுக்கு மிக அருகில் இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுங்கள் நபியே அப்படின்னு அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனின் வசனம் மூலயமா அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு நம்பிக்கையை அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான். அல் அராஃப் 7வது சூறால 55வது இறைவசனமாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களை இப்படி சொல்கிறான் பாருங்கள். பணிவாகவும் ரகசியமாகவும் உங்கள் இறைவனிடம் நீங்கள் துவா செய்யுங்கள். பணிவாகவும் ரகசியமாகவும் உங்கள் இறைவனிடத்தில் நீங்கள் துவா செய்யுங்கன்னு அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு இப்படி சொல்லி காட்டுறான். அல் அன்பியா என்ற சூறால 21வது சூறால 90வது வசனமாக அல்லாஹ் தஆலா இப்படி சொல்கிறான் பாருங்க. நிச்சயமாக நபிமார்களாகிய அவர்கள் நன்மையானவற்றில் விரைவோராகவும் நம் அருளில் ஆசை கொண்டும் நம் தண்டனைக்கு பயந்தும் நம்மை பிரார்த்தித்து அழைக்கின்றவர்களாகவும் இருந்தார்கள். அடுத்த குர்ஆன் வசனம் பார்க்கலாம் வாங்க. அல் அராஃப் அதாவது 7வது சூறால 56வது வசனமாக இப்படி சொல்கிறான் பாருங்க. அச்சத்துடனும் ஆதரவு வைத்தும் அவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாவின் அருள் நன்மை செய்வோருக்கு மிக அருகில் உள்ளது.
அதாவது யாரெல்லாம் நன்மை செய்கிறாங்களோ அவங்களுடைய பிரார்த்தனை அல்லாஹ் தஆலா உடனே அங்கீகரிக்கப்படுவான். அல்லாஹ் மேலே இருக்க அச்சத்துடனோ அல்லாஹ் நமக்கு தருவான்ற ஒரு ஆதரவுடனோ அவன்கிட்ட பிரார்த்தனை செய்யும்படி இந்த குர்ஆன் வசனம் மூலமாக தன்னுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்கிறான் பாருங்கள், ஒரு செய்தியை சொல்கிறான். அதே சூறால அல் ராஃப்ல 7வது சூறால 180வது வசனமாக இப்படி சொல்கிறான் பாருங்கள் தன்னுடைய அடியார்களுக்கு, அல்லாஹ்வுக்கு அழகிய திருப்பெயர்கள் இருக்கின்றன, அவற்றை கொண்டே நீங்கள் அவனை அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு இப்படி சொல்கிறான் பாருங்க. அல்லாஹ்வுக்கு 99 திருநாமங்கள் பெயர்கள் இருக்குது. அந்த எந்த பெயரை வச்சு அல்லாஹ் தஆலா நீங்கள் அழைச்சாலும் அவனுக்கு அவன் பதில் கொடுப்பான். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் இது மட்டும் இல்லைங்க, இதை விட அதிகமான முறையிலே எப்படி துஆ செய்யணும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்கான். இன்ஷா அல்லாஹ் இனி வரப்போகும் வீடியோக்களில் அதை பற்றி நான் அப்லோடு பண்ணுறேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.